अळ्ळि तरु अभिजित् नक्षत्र मन्दिरम् अभिजित, अभिजित धीर अभिजितां परनक्षत्राणां नातदीय ज्योतीनां नलगङ्गाधर भवतारण शिवस्य विष्णुमेतीनां சரணாகத்த பாகிமாம் செல்வ வளத்தை அள்ளித்தரும் அபிஜித் மந்திரம் இருபத்தி ஒன்று நாலு இருபத்தி ஐந்து இன்று திங்கட்கிழமை பனிரெண்டு இருபத்தி ஐந்து முதல் பனிரெண்டு நாற்பத்தி ஒன்பது வரை இருக்கிறது இந்த நேரத்தில் இந்த மந்திரத்தை பதினோரு முறை பாராயணம் செய்து அபிஜித் மந்திரத்தை சொல்லி அனைவரும் வளமுடன் வாழ்க